என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் நெய்மலை கிராமத்தில் வசிக்கும் சேகர் என்பவருக்கு சொந்தமான 7.65 சென்ட் நிலத்தை தும்பல் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் போலி ஆவணம் தயாரித்து நில அபகரிப்பு செய்துள்ளதை மீட்டுத் தர வேண்டும் என கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நில உரிமை மீட்புக் குழு செயலாளர் அம்மாசி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. மேலும் போலி ஆவணம் தயாரிக்க உதவியாளர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். அப்போது விசிக மாவட்ட செயலாளர் வீணா சுந்தர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் நெய்யமலை கிராமத்தில் ஆத்தூர் வன எல்லை நிர்ணய அலுவலர் அவர்களுடைய உத்தரவின்படி அப்போ நெய்யமலை பகுதியை சேர்ந்த சகோதரர்கள் சம்பத் அவர்களுக்கும் சேகர் அவர்களுக்கும், அதிலே சம்பத் என்பவருக்கு 3.70 3.3 ஏக்கர் 70 சென்ட் நிலமும், சேகர் அவர்களுக்கு 3.95 நிலமும், ஆக மொத்தம் 7 ஏக்கர் 65 சென்ட் நிலத்தை தீர்ப்பின்படி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே ஊரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் போலியான ஆவணத்தை தயாரித்து அவர்களுடைய இடத்தை அபகரித்தது மட்டுமல்லாமல் அவருடைய இடத்திலே கட்டாட்சி ஜேசிபி இயந்திரங்களை நிறுவி இதை தடுக்க சென்ற அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அது சம்பந்தமாக இன்றைக்கு நில உரிமை மீட்பு இயக்கத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி நில உரிமை மீட்பு இயக்கத்தினுடைய மாவட்ட அமைப்பாளர் அம்மாசி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தித்து மனு அளித்திருக்கிறார். அந்த மனுவின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். வீணா சுந்தர் என்கிற தமிழன், மாவட்ட செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வெங்கலம் கிராமத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் விசிக மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார். விருதுநகர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இனியவன் தலைமையில் காரியப்பட்டி தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் திடலில் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இப்பொதுக்கூட்டத்தில் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன் ஆகியோர் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் குருசாமி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஞானகுமார், மதிமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் அமிர்தராஜ், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் மதர்கான், SDPI கட்சி மாவட்ட தலைவர் அலி அகமது, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் விமல் வங்காளியார், சின்னா, திமுக சார்பில் சேர்மன் செந்தில், ஒன்றிய செயலாளர் கண்ணன், தமிழ்வாணன், சம்பத், சிவசக்தி, ராஜேந்திரன், சேகர், கவுன்சிலர் முகமது முஸ்தபா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் முத்துப்பாண்டி, விருதுநகர் ராமநாதபுரம் மண்டல செயலாளர் முருகன், விருதுநகர் மைய மேற்கு மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர்கள் சாத்தூர் சந்திரன், பிரியதர்ஷினி, செல்வன் இயேசுதாஸ், மண்டல துணை செயலாளர் போத்திராஜன் ஜோசப், முன்னாள் மாவட்ட செயலாளர் சதுரகிரி பனைக்குடி பாக்கியராஜ், சண்முகவேல், தமிழ்கண்ணன், ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபாண்டி, முகிலன், பூமிநாதன், கடல்வண்ணன், பாவனம் காவியன், முத்துமணி, முதல்வன், ராஜா, இளந்தமிழ், அம்பேத், ராமர், மாரிமுத்து, சேரன், மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகள் சுப்புலட்சுமி, முனியம்மாள், ராஜேஸ்வரி, செல்வி, மகாலட்சுமி, காரியப்பட்டி பேரூராட்சி கவுன்சிலர் முனீஸ்வரி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நிர்வாகிகள் பேராசிரியர் ஆசிர்வாதம், சூசைராஜ், இரணியன், இன்னாசி, முத்துகணேஷ், முத்தரசு, நாகை வினோத், திருமாநகர் கவி, அருள்வளவன், திண்டிவனம் பாலஜாக்கிரட்டி, சிந்தனை செல்வன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நிர்வாகி கார்த்திக் கருப்பு ஆகியோர் கலந்து கொண்டனர். திருச்சி புறநகர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குரு அன்புசெல்வன் தலைமையில் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமியை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அம்மனுவில் திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி ஒன்றியத்திற்கு அடுத்த கீழரசூர் கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிட இன மக்கள் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், இதில் 1980ஆம் ஆண்டு 60 குடும்பங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டதாகவும், மேலும் 300 குடும்பங்களுக்கு வீடுமனை பட்டா கேட்டு 80 வருடமாக தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளுக்கு கோரிக்கை மனுக்கள் அளித்து போராடி வருவதாகவும், எனவே விரைவில் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வின் போது திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், லால்குடி சட்டமன்ற தொகுதி செயலாளர் மரியகமல், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் விஜயகுமார், மாவட்ட விவசாய அணி செயலாளர் கமல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் திருமாராணி, ஒன்றிய செயலாளர்கள் ரவீந்திரன், தாமஸ் விக்டர், ஒன்றிய துணை செயலாளர் நீலகண்டன் மற்றும் கீழரசூர் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சி மாவட்டம் புல்லாம்படி ஒன்றியம் கீழரசூர் கிராமம். சுமார் 1980ஆம் ஆண்டு 60 பட்டாக்கள் மட்டும் வழங்கப்பட்டது. இன்றைய வரை 300 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. தொடர்ந்து கோரிக்கை மனுக்கள் மட்டும் ஆதிதிராவிட நலத்துறை, கோயில் ட்ரஸ்ட்டு, எல்லா நலத்துறைக்கும் நாங்கள் வந்து தொடர்ந்து மனுக்கள் கொடுத்துக்கொண்டே வருகிறோம். இதுவரையும் 300 குடும்பங்கள் வசிக்கிறோம். இதுவரையும் ஒரு பட்டா கூட வழங்காமல் இருக்குது. அதனால் இன்னைக்கு டிஆர்ஓ சந்தித்து பட்டா வழங்குவதற்காக ஒரு கோரிக்கை மனுவாக வந்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே சாலை மறியல் வந்து 3ஆம் தேதி அறிவிச்சிருந்தோம். அந்த சாலை மறியலில் பேச்சுவார்த்தை
அப்படி போக சொல்லுங்க, இப்படி போக சொல்லுங்க.
லால்குடி வட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு 3 மாதத்திற்குள் செய்து தருவதாக உறுதியளித்திருக்காங்க. இது கோயில் இடம் என்று புறக்கணிச்சுக்கிட்டே தொடர்ந்து வராங்க. ஏற்கனவே அதே 199ல 1989ல 64 பேத்துக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு கொடுக்கும்போது 60 குடும்பங்கள், இன்னைக்கு வந்து 300 குடும்பங்களாக வளர்ந்துருக்குது. மீதி உள்ள குடும்பத்துக்கும் பட்டா கேட்டு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோம். அது சம்பந்தமாக இன்னைக்கு டிஆர்ஓ மாவட்ட வருவாய்த்துறை ஆட்சியரை சந்திச்சு மனு அளிச்சிருக்கிறோம்.
இதுவரை கொடுக்காததுக்கு என்ன காரணம் சொன்னாங்க?
கொடுக்காத கோயில் நிலங்கள்ல கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாங்க சொன்னோம், இதே கோயில் நிலத்துல தான் நீங்க கொடுத்துருக்கிறீங்க, 64 பட்டா கொடுத்துருக்காங்க.
வரதராஜ பெருமாள் கோயில்.
வரதராஜ பெருமாள் கோயில் ட்ரஸ்ட்ல உள்ள கொடுத்துருக்காங்க ஹெச்ஆர்என்சி நிலத்துல. ஆனா நாங்க இப்ப என்ன கேட்டோம்னா, மணச்சநல்லூர் தாலுக்கா தத்தமங்கலம் கிராமத்துல இதே ஹெச்ஆர்என்சி நிலத்துல பட்டா வழங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில நீங்க வந்து எங்களுக்கு பட்டா வழங்கணும்னு சொல்லி வருவாய் வட்டாட்சியரை சந்திக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்னைக்கு வந்து டிஆர்ஓ பார்த்து கொடுத்த மனுவில் வட்டாட்சியர் கவனத்துக்கு செலுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது தொடர்பாக ஏற்கனவே எம்எல்ஏ, அந்த தொகுதி எம்எல்ஏ பார்த்தீங்களா?
தொகுதி எம்எல்ஏ பார்த்தோம், அவர் இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. நாங்க
விடுதலை சிறுத்தைகளோட போராடிட்டு இருக்கோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து இந்த போராட்ட களத்தை வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டே வரோம். அதே புல்லாம்பாடி ஒன்றியம் மால்வாய் கிராமம் எம்எல்ஏவோட சொந்த ஊர் சாதுர் பாகத்திலையும் இதே பட்டியலின மக்கள் வசிக்கிற பகுதியில் இந்த பிரச்சனைகள் இருக்கு. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சிட்டோம், அமைச்சரை சந்திச்சிட்டோம், எல்லாத்தையும் சந்திச்சு மனு கொடுத்துக்கிட்டோம். வாழ்க்கை முழுவதும் மனுவாவே கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். கடைசியா வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, பரிசீலனை பண்ணி பட்டா வழங்குறோம்னு.
3 மாசத்துல தரேன்னு இருக்காங்க.
ஆமாம்,
இல்ல அடுத்த நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த 3 மாசத்துக்குள்ள போராட்ட வடிவத்தை வந்து நாங்கள் அதிகப்படுத்தி ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒப்படைக்கிறதா ஒரு அடுத்த போராட்ட வடிவத்தை ரெடி பண்ணியிருக்கோம்.
போராட்ட வடிவம்.
எல். இளையபெருமாள் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் புவனகிரி புறவழி சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் இளம்வழுதி, புவனகிரி வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், மாநில நிர்வாகிகள் ஜவஹர், குறிஞ்சி வளவன், நீதிவளவன், முகமது அயூப், செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதிமூலம், பாவனன், நகர பொருளாளர் பேட்டை ரத்னம், பரங்கிப்பேட்டை நகர செயலாளர் அண்ணாமலை, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட நிர்வாகி லியாக்கத் அலி, மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் நாகராணி, அனிதா, ஷீலாராணி, கிருஷ்ணவேணி, நிலவழகி, இந்திரா காந்தி, குமராட்சி ஒன்றிய துணை செயலாளர் சமத்துவ வளவன், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட துணை அமைப்பாளர் பிரவீன், புவனகிரி நகர இணை செயலாளர் செல்வகுமார், சிவபுரி விநாயக் மற்றும் நிர்வாகிகள் திலீப், வடக்கு மாங்குடி இளையராஜா, துளசிலைமேடு பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சமுதாய பெரியவர், சமுதாய தலைவர், மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு முன்னு இந்த மண்ணில், குறிப்பாக கடலூர், விழுப்புரம் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காய் களமாடியவர் பெருந்தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள். அவர்களுக்கு இன்று 20வது நினைவு நாள். இந்த நினைவு நாளிலே விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே அவரது திருவுருவ சிலைக்கு சிதம்பரம் புறவழிச்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள விடுதலை சிறுத்தைகள் தலைவராலும் பொதுச் செயலாளரும் சட்டமன்றத்திலே பேசி தமிழக முதல்வரால் திறக்கப்பட்ட அந்த ஐயா அவர்கள் மணிமண்டபத்திலே அமைந்திருக்கிற ஐயா இளையபெருமா அவர்களின் திருவுருவ சிலைக்கு இன்று நாங்கள் மாலை வைத்து அஞ்சலி செலுத்தி நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் இந்த மக்களுக்காய், இந்த மண்ணுக்காய் விடுதலை சிறுத்தைகளுக்கு வரவுக்கு முன்னே இங்கே பாடாற்றியவர். அவர் எந்த அளவிலே பாடாற்றினார் என்பதை நம்முடைய மூத்த பொறுப்பாளர்கள் பேசினார்கள். எனவே ஐயா அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுப்போம் என்பதை இந்த நினைவு நாளிலே கூறி ஐயா அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தையும் புகழ் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மை அனைவரையும் வருகை தந்த அத்தனை பேரையும் வரவேற்று இந்த பகுதியின் ஒன்றிய செயலாளர் சகோதரர் இளம்வழுதி அவர்களும், சிதம்பரம் நகர பொறுப்பாளர்கள் தோழர் EB Pavanan அவர்களும், தோழர் ஆதிமூலம் அவர்களும், அண்ணன் பேட்டை ரத்தினம் அவர்களும் ஒருங்கிணைத்த இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மகளிர் அணி பொறுப்பாளர்கள் செல்வி முருகன், மாவட்ட செயலாளர் நாகராணி அம்மா, நாகராணி, அனிதா, ஷீலா, கிருஷ்ணவேணி, இந்திரா காந்தி, நிலவழகி, அம்மா பேர் என்ன,
இந்திரா காந்தி. பாப்பா பேர் சொல்லுமா? உன் பேர் ஞானமணி.
ஞானமணி,
பாப்பா பேர் சொல்லு.
அம்மா பேர் செல்வி உள்ளிட்ட மகளிரணி பொறுப்பாளரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே நம்முடைய மூத்த பொறுப்பாளர்கள் அண்ணன் குறிஞ்சிவளவன் அவர்களும் அண்ணன் ஜவஹர் அவர்களும்.
திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயில் செல்லியம்மன் நகர பகுதியில் கடந்த 2024ஆம் ஆண்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் 62 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஒரு வருடம் ஆகியும் தற்போது வரை அந்த நிலத்தை அளவு செய்து உரிய பயனாளிகளுக்கு வழங்காமல் வருவாய்த்துறை நிர்வாகம் காலதாமதம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் இருப்பிடம் இல்லாமல் தெரு ஓரங்களிலும் சிறுவர் பூங்காக்களிலும் தங்கி வருகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரியிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரசியல் குழு மாநில செயலாளரும் அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாவட்ட நலக்குழு தலைவருமான நீலவானத்து நிலவன் தலைமையில் மாவட்ட வருவாய்த்துறை அலுவலரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அப்போது மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் விரைவில் இதுகுறித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இந்நிகழ்வில் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் அரண்வாயில் பகுதியைச் சேர்ந்த 62 பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினருக்கு 62 குடும்பங்கள் ஏழை எளிய பொருளாதாரத்தில் நலிவுற்றிருக்கின்ற பட்டியல் இனத்தைச் சேர்ந்த மக்கள், இந்த மக்களுக்கு தமிழக அரசு குறிப்பாக நம்முடைய துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த பட்டாக்கள் இன்றளவும் கூட ஒரு வருடம் ஆகிய பின்பு கூட அதை அளவீடு செய்து பயனாளிகளுக்கு நீங்கள் வழங்கினால் அவர்கள் வீடு கட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று பலமுறை மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்திருக்கின்றோம். கடந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் கடைசியாக நான் மாவட்ட ஆட்சியர் மனு செய்த போது நம்முடைய வருவாய்த்துறை அலுவலர்கள் சம்மந்தப்பட்ட அந்த திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கின்ற சர்வேயரை அழைத்து உடனடியாக இதை சர்வே செய்து கொடுங்கள் என்று சொன்னார். அவர் சொல்லி கிட்டத்தட்ட 1.5 மாதங்கள் ஆகிவிட்டன. இதுவரை எந்த சர்வேயரும் அந்த கிராமத்தில் சென்று கொடுக்கப்பட்ட அந்த பட்டாக்களை அளவீடு செய்யவில்லை. இன்றைக்கு நாங்கள் மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர்களை சந்தித்தோம். பொதுமக்களுடன் மாவட்ட வருவாய் அலுவலர்கள் உடனடியாக வட்டாட்சியருக்கு அவருக்கு போன் செய்து நாளை காலையில் சென்று அந்த சம்பந்தப்பட்ட அந்த வீட்டு மனை அளவீடு செய்து அந்த மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். நிச்சயமாக நாளையாவது இதற்கான சுமூகமான தீர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றோம். நீலவானத்தின் நிலவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில அரசியல் குழு செயலாளர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை கிழக்கு மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கீழையூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் thiruma கல்வி அறக்கட்டளை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் சரவணன், அருளீஸ்வரன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் thiruma கல்வி அறக்கட்டளை பொதுச் செயலாளர் புரண்டிப்பட்டி பாண்டியராசா, சமூக ஊடகவிய ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார், பொருளாளர் இரணியன், துணை செயலாளர் சத்யா, கல்வி மற்றும் பொருளாதார விழிப்புணர்வு மாவட்ட அமைப்பாளர் அம்பேத்கர், கார்த்திக், ராஜசேகர், பூபதி, கர்ணன், கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஸ்ரீராமன் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுமார் 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் கல்வி உபகரணங்கள், பேனா, நோட்டு புத்தகங்கள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி லட்சுமணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வீராசாமி, ஆனந்தமணி, பிரசாத், செந்தில், சந்தானகிருஷ்ணன், குரு, பழனிசாமி, ஜெயசீலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பகுதியில் உள்ள ஓடையக்குளம், சுள்ளிமேட்டுப்பதி, சின்னப்பம்பாளையம், எட்டித்துறை ஆகிய பகுதிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வீட்டுமனை பட்டா இல்லாமல் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் இணைந்து இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் நித்ய பிரசாத் தலைமையில் பொள்ளாச்சி சார் ஆட்சியரை சந்தித்து வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனு அளித்தனர். இதனையடுத்து மனுவை பெற்றுக்கொண்ட சார் ஆட்சியர் கூடிய விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் தர்மராஜ், மணிவேல், சுப்பிரமணி, தொழிலாளர் விடுதலை முன்னணி கோட்டூர் கதிர்வேல் மற்றும் புவனேஸ்வரி, மகேஸ்வரி, பார்வதி, மாரியம்மாள், சுமதி, அம்சவேணி, சுகன்யா, கோகிலா, அருகானி, தேவி, சிவகாமி, வனசம்மாள், ரத்தினம் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 63வது பிறந்த நாளையொட்டி நாகை மாவட்டம் தலைஞாயிறு கிழக்கு ஒன்றியம் சார்பில் நாலு பேதபதி கிராமத்தில் கட்சியின் கொடியேற்று விழா தலைஞாயிறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாபா செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைஞாயிறு மேற்கு ஒன்றிய செயலாளர் TR Puratchivalavan, ஒன்றிய துணை செயலாளர் R Ilaiyaraaja, மாவட்ட அமைப்பாளர் என் இன்பத்தமிழன், மாவட்ட தொழிலாளர் முன்னணி காசி மாரியப்பன், ஒன்றிய பொருளாளர் அருண், தமிழ்செல்வன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் சாக்கை சந்திரமோகன், மருத்துவர் தமிழ்செல்வம், தினகரன், ராமன், சுதர்ஷன், வெங்கடேசன், சந்திரபிரகாஷ், ரமேஷ், ஞானபிரகாஷ், கதிர்வேல், ரஞ்சித், சாக்கை நர்மிதா உள்ளிட்ட ஏராளமான விசிகவினர் கலந்து கொண்டனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தலைஞாயிறு ஒன்றியம் கிழக்கு பகுதி நாளுபதி புரட்சியாளர் அம்பேத்கர் மக்கள் சார்பாக எழுச்சி தமிழர் அவர்களுக்கு 63வது பிறந்தநாளை கொண்டாடினோம். இன்று முதியவர்களுக்கு சேலை வழங்கினோம். வேட்டி சேலை வழங்கி மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நோட்டு புத்தகங்கள் வழங்கினோம். அதன் பிறகு மக்களுக்கு உணவளித்தோம். ஆகவே எழுச்சி தமிழர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்தி அவர் அடித்தட்டு மக்களுக்கு இன்னும் காலங்காலம் மக்களை உருவாக்க வேண்டும், மக்களை அதிகாரப்படுத்த வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.